இயக்குனர் சீமான் அவர்கள் சுருக்கமாக.
தடை தடை என்று சொல்லும் போதெல்லாம் அதை உடை உடை என்றுதான் முழங்க தோன்றுகிறது. உலகெங்கும் நம் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு விதித்திருக்கிற தடையை தமிழீழ தேசிய தலைவரினுடைய புலிப்படை நொறுக்கும். அதே போல தாயக தமிழகத்தில் நம் உரிமைக்கும் பேச்சுக்கும் செயலுக்கும் விதித்திருக்கிற தடையை தலைவர் திருமா அவர்களினுடைய சிறுத்தைகள் படை நொறுக்கும். இத்தனை தலைவர்கள் இந்த தாயக தமிழகத்தில் இருக்கும் பொழுது ஒரு தமிழனுக்கு மட்டும் இந்த உணர்ச்சி கொதிக்கிறதே, அது ஏன் என்றால்